இந்தியாவில் தேர்தல் பத்திரங்கள் தடை செய்யப்பட்ட பின் அரசியல் கட்சிகளுக்கான நன்கொடைகள் மூன்று மடங்கு உயர்வு. இந்திய உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் எலக்ட்ரல் bonds திட்டத்தை ரத்து செய்ததற்கு பிந்தைய முதல் முழு நிதியாண்டில் தேர்தல் நம்பகங்கள் எலக்ட்ரல் trusts மூலம் இந்திய அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்ட நன்கொடைகள் மூன்று மடங்கிற்கும் மேலாக உயர்ந்துள்ளன. இதில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பங்கு பெற்றுள்ளது. தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நன்கொடை அறிக்கைகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் ஒன்பது தேர்தல் நம்பகங்கள் அரசியல் கட்சிகளுக்கு ரூபாய் மூவாயிரத்து எண்ணூற்று பதினொன்று கோடி, சுமார் நானூற்று ஐம்பத்தி ஆறு மில்லியன் டாலர் வழங்கியுள்ளன. இது முந்தைய ஆண்டின் ரூபாய் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு கோடியுடன் ஒப்பிடுகையில் மூன்று மடங்கு உயர்வாகும். இதில் பி. ஜே. பி. மட்டும் ரூபாய் மூவாயிரத்து நூற்று பன்னிரண்டு கோடியை பெற்றுள்ளது. இது மொத்த நம்பக நன்கொடைகளின் எண்பத்தி இரண்டு சதவீதமாகும். முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சி ரூபாய் இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது கோடி, சுமார் எட்டு சதவீதம் பெற்றுள்ளது. புரூடன்ட் எலக்ட்ரல் trusts மிகப்பெரிய நன்கொடையாளராக உருவெடுத்து பல்வேறு கட்சிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு கோடி வழங்கியுள்ளது. இதில் ரூபாய் இரண்டாயிரத்து நூற்று எண்பது கோடி பி. ஜே. பி.க்கு சென்றுள்ளது. இந்த நம்பகத்திற்கு Jindal Steel and Power, Megha Engineering, Bharti Airtel, Aurobindo Pharma, Torrent Pharmaceuticals போன்ற பெரிய நிறுவனங்கள் நிதி வழங்கி உள்ளன. புரோகிரசிவ் எலக்ட்ரல் trusts டாடா குழுமம் கட்டுப்பாட்டில் செயல்படுவது. பத்து அரசியல் கட்சிகளுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து பதினான்கு கோடி வழங்கியுள்ளது. இதில் ரூபாய் எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி, எண்பத்தி மூன்று சதவீதம் பி. ஜே. பி.க்கு சென்றுள்ளது. இந்த நம்பகத்தின் நிதி பதினைந்து டாடா குழும நிறுவனங்களிலிருந்து வந்துள்ளது. அதில் டாடா சன்ஸ் ரூபாய் முந்நூற்று எட்டு கோடி, டி. சி. எஸ். ரூபாய் இருநூற்று பதினேழு கோடி, டாடா ஸ்டீல் ரூபாய் நூற்று எழுபத்தி மூணு கோடி ஆகியவை முக்கியமானவை. காங்கிரஸ் கட்சி புரூடன்ட் எலக்ட்ரல் டிரஸ்டிலிருந்து ரூபாய் இருநூற்று பதினாறு கோடியும், புரோகிரசிவ் எலக்ட்ரல் டிரஸ்டிலிருந்து ரூபாய் எழுபத்தி ஏழு கோடியும் பெற்றுள்ளது. இதர சிறிய நம்பகங்களிலிருந்தும் குறைந்த அளவிலான நன்கொடைகள் கிடைத்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரி பதினைந்து அன்று உச்ச நீதிமன்றம் ஒருமனதாக தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை அரசியலமைப்புக்கு எதிரானது என அறிவித்து ரத்து செய்தது. வாக்காளர்களின் தகவல் அறியும் உரிமை அரசியலமைப்பின் பத்தொன்பது ஒன்று ஏ பிரிவு மீறப்படுவதாகவும், அடையாளம் தெரியாத நன்கொடைகள் நிறுவனங்களின் கொள்கை தாக்கத்தை அதிகரித்து ஆளும் கட்சிக்கு அநியாய முன்னிலை ஏற்படுத்துவதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. இந்த தடை பின் நிறுவனங்களும் தனிநபர்களும் காசோலை, டிமாண்ட் டிராப்ட், மின்னணு பரிமாற்றம் அல்லது தேர்தல் நம்பகங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கலாம். இவ்வாறான நன்கொடைகள் அனைத்தையும் கட்சிகள் தேர்தல் ஆணையத்திற்கு அறிவிக்க வேண்டும். தேர்தல் நம்பகங்கள் தானர்களின் விவரங்களை கட்டாயமாக வெளியிட வேண்டும். ஆனால் ரத்து செய்யப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தில் தானர்களின் அடையாளம் மறைக்கப்பட்டிருந்தது. பதிவு செய்யப்பட்ட பத்தொன்பது தேர்தல் நம்பகங்களில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டுக்கான அறிக்கைகளை பதிமூன்று நம்பகங்கள் சமர்ப்பித்துள்ளன. இதில் ஒன்பது நம்பகங்கள் நன்கொடைகள் வழங்கியதாகவும், நாலு நம்பகங்கள் எந்த நன்கொடையும் வழங்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளன.